ஸல்லு அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு தஆலா அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புண்ணியம் பூத்துக் குலுங்கும் புனித ரமலானின் புனிதமிகு ஒரு பகுதியிலே நாங்கள் இருக்கிறோம். அதிலும் உலகமே ஆச்சரியத்தோடு பார்க்கும் ஒரு வரலாறு சாதனை படைத்த ஒரு நாள் ரமலான் பிறை 17, புனித பத்ர் யுத்தம் நடைபெற்ற நாள். இன்றைய நாள் எவ்வளவு சிறப்புக்குரியது என்றால், இறைவன் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குத்ரத் என்னும் வல்லமையை இந்த உலகிற்கு நேரடியாக கொடுத்த நாள். அவனுடைய உதவியை அவனுக்காக, அவனை நம்பியவர்களுக்காக நேரடியாக கொடுத்த ஒரு நாள். இன்றும் உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய ஓர் சிறந்த நாள் என்றால் இது மிகையாகாது. சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன்லம் யஷ்குரின் நாச வலம் யஷ்குரில்லா, யார் மனிதனுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாதவன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை மையமாக வைத்து நிச்சயமாக மனிதர்களாகிய நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விடயத்திலும் நன்றி கடன் பட்டவர்களாகவே இருக்கிறோம். இன்று நாங்கள் முஸ்லிம்களாக இருப்பதற்கு, இஸ்லாமியர்களாக வாழ்வதற்கு இறைவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த மார்க்கமாக இருந்தாலும், இறைவன் கொடுத்த அருள்மறையாக இருந்தாலும், அனைத்தையும் அனுபவிப்பதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர்கள் இந்த 313 பேர். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் செய்த தியாகத்திற்காக அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்று அவர்களை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இவர்களுடைய சிறப்பு எப்படிப்பட்டது, இவர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்தஸ்துகளை கொடுத்தான்? அன்புக்குரியவர்களே, அருள்மறை இவர்களை போற்றுகின்ற பொழுது சிறப்பாக பேசுகிறது. எப்படி இறைவன் கூறுகிறான், யஅமலு மா ஷிஅத்தும் ஃபகத் கஃபர்து லக்கும். நாயகத்தினுடைய தோழர்களே, ஸ்ரீதேவிகளே, நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள், நீங்கள் நாடியதை செய்யுங்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட பாக்கியங்கள்! இதற்கு முன்னால் அவர்கள் பல விடயங்களிலே ஈடுபட்டிருந்தார்கள். அவைகள் அவர்களுக்கு கட்டம் கட்டமாக சன்னம் சன்னமாக தடை செய்யப்பட்டது. ஆனால் அவர்கள் நாடியிருந்தால் அதை தொடர்ந்தும் செய்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் இறைவனுடைய கட்டளையை மதித்தவர்களாக, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளை மதித்தவர்களாக அவர்களுடைய வாழ்க்கையை பேணி நடந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அருள்மறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன் உத்தரவாதம் வழங்கி இருக்கிறது. குர்ஆன் சொல்லுகிறது, அஸ்ஹாபுகள், நாயகத்துடைய தோழர்கள், அன்சாரிகள், முஹாஜிர்கள், முன்னையவர்கள், அவர்களை பின்துயர்ந்தவர்கள், இவர்கள் அனைவரையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டு விட்டார்கள். எனவே அல்லாஹ்வுடைய பொருத்தம் முழுமையாக கிடைக்க பெற்றவர்கள் அவர்கள். எனவே அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களை நினைவு கூர்வது எங்களுடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. அவர்களுடைய பொருட்டால் அல்லாஹ் எம் அனைவரையும் ஏற்றுக்கொள்வானாக. அவர்களுடைய பொருட்டால் அல்லாஹ் எம் அனைவருக்கும் நட்பாக்கியங்களை வழங்குவானாக. ஆமீன். பிஜாஹி சய்யிதில் அமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.